கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையா? இதோ இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். சிலர் சம்பாதிக்கிற பணம் குடும்ப செலவுக்கு போதுமானதா இல்லாதப்பவும் சில சமயம் நெருக்கடியான சூழல் வரும்போதும் தான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். கடன் வாங்கின பிறகு அந்த கடனை உடனே திருப்பி செலுத்த முடியாம நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறோம். சம்பளம் வாங்கினதும் கடனை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்ற நம்பிக்கையில கை நீட்டி கடன் வாங்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு கெட்ட நேரத்தால மாசம் மாசம் வந்துட்டு இருந்த வருமானம் கூட இல்லாம போயிடும். இதனால குடும்ப செலவுக்கே வருமானம் போதாத நிலை வந்துடும். அதுக்கப்புறம் கடனை எப்படி திருப்பி தர்றது, வாங்கிய கடனுக்கு எப்படி கட்டுறது அப்படின்னு குடும்ப பாரத்தை சுமந்து பண பிரச்சனையில சிக்கி தவிப்பாங்க. வாங்கின கடனுக்கு வட்டிக்கு மேல வட்டி குட்டி போட்டு வளர்ந்து நிற்கும். இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி கலங்கி போவாங்க. ஒருத்தர் வாங்கிய கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வச்சிடும். கவலையை விடுங்க. இப்படி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு குபேரன் படத்துக்கு முன்னாடி விளக்கேத்திட்டு இடது பெருவிரலை வலது உள்ளங்கையில பதியும்படி வச்சு வலது விரல்களால அதை இறுக்கமா மூடிக்கோங்க. அதுக்கப்புறமா வலது பெருவிரல் இடது கையோட பிற 4 விரல்களையும் தொட்டு கொண்டிருக்க வேண்டும். இதனை சங்குமுத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. விரலை பிடித்தபடி ஓம் பாஞ்ச ஜன்யாய வித்மஹே பவமானாய தீமஹி தன்னோ சங்க பிரசோதயாத் அப்படின்ற சங்க காயத்ரி மந்திரத்தை 16 நிமிடங்கள் உச்சரிக்க வேண்டும். இப்படி 48 நாட்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழும்.